இன்னமும் இந்த மண்டை வலி சரியாகலை. காலையில் பாருங்கள், இது தலை மேலே கையை வச்சாவே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் மங்கலாக தெரியுது. அவ்வளோ அதாவது ஒரு பொம்பளையோட கை காதுலேயும் கன்னத்துலேயும் விழுந்தா அவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, இந்த கொலைவெறி தாக்குதலில் அந்த மண்டையை உடைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உடையுமா அப்படிங்கிறது எனக்கு இன்னமும் சந்தேகமாக தான் இருக்குது. இந்த மாதிரி பொம்பளைங்களை, ரவுடிங்களை, ரவுடித்தனம் பண்ணுற பொம்பளைங்களை நான் எங்கேயுமே பார்க்கல. அதுக்கு முன்னாடி இன்னொன்று, இந்த வேதனையில் நான் எல்லாருமே இப்போது செல்ஃபோனை தானே பார்த்துட்ருக்கோம். செல்ஃபோன் பார்த்துட்ருக்கும் போது திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ நல்ல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கடி என்னுடைய ஃபேஸ்புக்கு அக்கௌண்ட்டில் ஒரு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. இது எனக்கு அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன். 2020இல் 19/8/2020இல் கந்திலி ஊராட்சி ஒன்றியத்தில் 2 பேர் என் கூட சண்டை பிடிக்கிறாங்க. அவங்க எழுதி தந்த ஆவணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வீதான்றவ என்ன எஸ்சி அப்படின்னு சொன்னாங்க, அதாவது நான் வந்து அவளை எஸ்சி அப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு எழுதி தந்திருக்கா. ஓகேங்களா? அவளுக்கு கணவர் இல்லையாம், அவளுடைய குழந்தைய தனியாக பார்த்துக்கிறாளாம், நான் வந்து அவளை ரொம்ப இரிட்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி தந்திருக்கா. ஓகே, செகண்டு ஜீனத்துங்கிறவ, அவளுக்கு குழந்தை இல்லை, இன்றைக்கு வரைக்குமே குழந்தை இல்லாதவர் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா. ஓகே, அடுத்தது 17B solar லைட்டில் பிளான் அப்ரூவலில் ஏகப்பட்ட ஊழல் செஞ்சு லஞ்சத்தை வாங்கி மாட்டிக்கிட்ட முருகேசன்றவனை அவன் இவன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்பளைன்னு கூட பார்க்காம, முக்கியமாக பாருங்கள், ஆம்பளைன்னு கூட பார்க்காம நான் வந்து தரக்குறைவாக பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி தந்திருக்காங்க. இந்த 3 பேருக்கும் எழுதி தந்தது யாருன்னா அரசு ஊழியர்கள், அதாவது ஸ்வீட் ஊட்டினாங்க இல்லைங்களா, அந்த அரசு ஊழியர்கள் சங்கத்து ஆளுங்க, பழைய திருப்பத்தூர் கலெக்ட்ரேட்டு, அதாவது திருப்பத்தூர் யூனியன் ஆஃபீஸ் இப்போ இருக்குது, அங்கே தான் உட்காந்துட்டு எல்லாருமே எழுதி தந்திருக்காங்க. இதை பற்றி நான் மனு கொடுத்துருக்கேன். இதுக்கு பின்னாடி இருந்தவன் இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ நல்ல தம்பி அப்படிங்கிறது எனக்கு தெரிய வருது. எப்படின்னா, நான் கிருஷ்ணகிரியில் இருக்கிற என்னுடைய கணவர் சொந்தக்காரங்க செங்குட்டுவன் அப்படிங்கிறவங்கள நான் பார்க்க போகிறேன். அவங்கள பார்க்கும்போது இவன் என்ன சொல்கிறான்னா, அவங்க ஏடிஎம்கே ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறான். எனக்கு அப்போ தான் ஏடிஎம்கே ஆளா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் நினச்சிட்ருக்காங்களான்னு தெரிய வருது. எப்படின்னா, என்னுடைய இப்போ தேர்தல் காலம் நெருங்கிருச்சு இல்லைங்களா, அதுக்காக சொல்கிறேன். என்னுடைய ஓட்டு உரிமை, எனக்குள்ள உரிமை இல்லையா? நான் விபூதி வச்சுருக்கேன்னா நான் இந்து, நான் விபூதி வச்சுப்பேன். என்னுடைய ஓட்டு உரிமை நான் யாருக்கு போடணும்னு நினைக்கிறேனோ அதை வந்து நான் போட தான் போகிறேன். அதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் லெவலில் கொண்டு போனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜீனத் அப்படிங்கிறவ தான் இந்த நல்ல தம்பிக்கு ரொம்ப நெருக்கமானவள். எப்படின்னா, இந்த பத்திரப்பதிவு துறைன்னு ஒரு துறை இருக்குது பாருங்கள், அந்த துறையை பற்றியும் சொல்லணும். அந்த பத்திரப்பதிவு துறையில் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டு தான் நாங்கள்லாம் உருவாகுது. இப்போ எங்கள் வீட்லேயே ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டு உருவாகி தானே நான் நீதிமன்றத்துக்கு போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகுது. எல்லாம் பாருங்கள், இந்த 6 வருஷமாக 2020லேருந்து 2026 வரைக்கும் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். ஆஸ் ஏ அரசு ஊழியராக எனக்கு வந்து 17A போடப்படுது. யாருனால? இந்த ஜாதி பேரை சொன்னேன்னு சொல்லிட்டு ஒருத்தி எழுதி தந்திருக்கா, பொய் புகார். அது குழந்தை இல்லாதவர்னு சொன்னாவே 17A போட்டுருவாங்களான்னு தெரியல, நான் சொன்னேனான்றது ப்ரூஃப் ஆகல. அடுத்தது முருகேசன்கிறவன் தான் லஞ்சம் வாங்கியிருக்கான், நான் லஞ்சம் வாங்க கிடையாது. இவங்களுக்கெல்லாம் போடாமல் இந்த சங்கத்து ஆட்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எழுதி தந்தால், அதாவது க்ரௌடு ஸ்ட்ரென்த்து காமிக்கிறது, அரசு ஊழியர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரென்த்து காமிக்கிறது. இதுக்கு பேர் லஞ்சம். லஞ்சம் ஊழல் சார்ந்த நடவடிக்கைகள் இல்லையா? இதுக்கு பின்னாடி இருந்த பேக் போனாக இருந்தது இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ நல்ல தம்பி அவங்க தான். 17A போடப்பட்டு நான் சென்னை ஹைகோர்ட்டுக்கு போகிறேன். அங்கே வந்து எங்களுடைய ஊரக வளர்ச்சித்துறை கமிஷனர் பொன்னையா அப்படிங்கிறவங்க ஒரு செயல்முறை ஆணைகள் கொடுக்குறாங்க. இதில் எந்த முகாந்திரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, 19/8/2020 நடந்த சண்டையை 18/8/2020ன்னு எழுதி தந்தது பிரைமா பேசி இல்லைன்னு சொல்லிட்டு எப்படி அவர் சொல்கிறாரு? இதுதான் இங்கே இருக்கிறது. இந்த ஃபேஸ்புக்கில் இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ நல்ல தம்பி அப்படிங்கிறத நான் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு காரணம் இருக்குது. அந்த பேஜை நான் அந்த 3 கோடு இருக்கும் பாருங்கள், அதில் போயிட்டு பிளாக் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த வீடியோவில் போடுறேன். பிளாக் பண்ணதுக்கு காரணம் இதுதான். ஏதோ ஒரு தேர்தல் வருது, நாங்கள் நல்லது செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஓட்டளிக்கிற உரிமை மக்களுக்கு இருக்குதுன்னா அதை பார்த்துட்டு யார் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி ஓட்டு போடுற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. சமூக வலைத்தளத்தில் இதெல்லாம் பரப்பிகிட்டு இருக்கும்போது எனக்கு நடந்த அநியாயங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜோலார்பேட்டில் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்களே பாருங்கள். சஸ்பென்ஷன் ஆர்டர் வருது, ரிலீவிங் ஆர்டர் வருது, எல்லாத்துக்கும் பின்புலமாக நிறைய கலெக்டர்ஸ் இருக்காங்க. அதே மாதனூருக்கு என்ன தூக்கி அடிச்சுட்டு இதே நல்ல தம்பி தான் இந்த பக்கமாக திருப்பத்தூர் பக்கமாக நான் வரவே கூடாதான். நான் இதே ஊரில் பிறந்தேன், தியாகி சிதம்பரனார் ஸ்ட்ரீட்டுன்ற தெருவில் நான் இதே ஊரில் பிறந்து என்ன திருப்பத்தூர் பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னதுக்காக தான் நான் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கே போனது. அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் கழித்து எங்கே மாற்றுறாங்க. யார் யார்? ஹரிஹரன்ற பிஏபிடி, விஜயகுமாரிங்கிற பிஏபிடி பொறுப்பாக இருந்தவங்க, அடுத்தது வசந்திங்கிறவங்க. அந்த வசந்திங்கிறவங்க என்னை கூப்பிட்டு எனக்கு ப்ரமோஷன் வரும்போது உனக்கு 17A போட்டாச்சு, உனக்கு ஒரு வருஷம் ப்ரமோஷன் கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமும் இந்த நல்ல தம்பிங்கிற சட்டமன்ற உறுப்பினர் தான். ஏன் அரசியல்வாதிகள்லாம் ஒரு நேர்மையான அரசு அதிகாரிகள் மீது இத்தனை வன்மத்தை கக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றுமே இல்லை விஷயம். இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஓட்டு கேட்க வருவாங்க, எம்எல்ஏவாக ஆயிடுவாங்க. அந்த 5 வருஷமாக இவங்களை யார் யாரெல்லாம் இவங்க ஊழலை எதிர்க்கிறாங்களோ அவங்கள எல்லாம் தண்டனைக்கு உள்ளாக்குவாங்க. முக்கியமாக அரசு அதிகாரியான நான் ரொம்ப தண்டனைக்கு உள்ளாகியிருக்கேன். திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் கிடையாது, இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள அத்தனை பொலிட்டீஷியன்ஸ், பதவியில் உட்காந்துட்ருக்கிற அத்தனை பொலிட்டீஷியன்ஸ்னாலையும் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். 17A, 17B, suspension order, relieving order, எனக்கு இன்க்ரிமெண்ட் இல்லை, எனக்கு சம்பளம் இல்லை. இத்தனைக்கும் ஒரு வீட்டுக்கு நான் பணியாண்டு பள்ளிக்கு போகிறேன், அங்கே ஒரு ஓலை குடிசை, ஒரு பாத்ரூம் கூட இல்லை, அவங்களுக்கு நான் தந்திருக்கேன். இது இல்லைன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நல்லது செய்கிறதுக்கு தானே அரசாங்கம், நல்லது செய்கிறதுக்கு தானே தேர்தல்ன்றது. தேர்தலுக்காக நாங்கள்லாம் உழைச்சிட்ருக்கோம் இல்லையா? இந்த அரசு ஊழியர்கள்ங்கிற சங்கம் என்ன பண்ணிகிட்ருக்கு? ஸ்வீட் விட்டுட்ருக்கீங்க. எனக்கு தண்டனைகள் கொடுத்துட்டு ஸ்வீட்டு ஊட்டிகிட்ருக்கீங்க. இதை பற்றி தான் நான் பேச வரேன். அதாவது ஃபேஸ்புக்கில் இஷ்டத்துக்கும் நாங்கள் இவ்வளோ நல்லது பண்ணோம், அவ்வளோ நல்லது பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் ஆமோதிச்சுக்கிட்டு ஒரு நேர்மையான அரசு ஊழியர் இவ்வளோ பாடப்பட்டுட்டு இருக்காங்க, அதுக்கெல்லாம் நிற்காத சங்கம் வாட்ஸ்அப்பில் நான் மகளிர் ஆணையத்தில் எழுதி கொடுத்ததை வெளியே விடுற அளவுக்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை க்ரியேட் பண்ணிக்கிட்டு அவ்வளோ ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னது இது? ஒரு அரசியல்வாதிக்கு எத்தனை நாளும் பண்ணுவீங்களா? நிர்வாகத்தில் என்னன்னாலும் பண்ணுவீங்களா? ஊழலுக்கு துணை போவீங்களா? இதுக்காக தான் அந்த ஃபேஸ்புக்கில் வந்து அஃபிஷியலாக என்னை வந்து தண்டனைக்கு உள்ளாக்கிட்டீங்க. இந்த ஃபேஸ்புக்கில் கூட பிளாக் பண்ணி வச்சுருக்கேன். இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்ல தம்பி, அப்புறம் ஏதோ இந்த திருப்பத்தூரில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், அப்புறம் மினிஸ்டர், அப்புறம் இந்த யூனியன் சேர்மன்னு அவங்க இதெல்லாம் தான் வருது. எல்லாத்தையும் தான் பிளாக் பண்ணுறேன். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? ஆட்டுக்கு தாடி வளர்ந்த மாதிரி, கோழிக்கு கொண்டை வளர்ந்த மாதிரி இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு உட்காந்துட்டு போகிறீங்களா? ஆட்டுக்கு தாடி வளர்ந்ததுன்னு எதுக்குன்னு சொல்லிட்டு போய் ஆராய்ச்சி பண்ணுங்கள். என்னை காப்பாற்றுறது அந்த ஆட்டுக்கு தாடி வளர்ந்ததை கம்பேர் பண்ணி பேசிகிட்ருக்கீங்க பாருங்கள். அந்த நிர்வாகம் தான் என்னை காப்பாற்றிட்டுருக்கு இன்றைக்கி வரைக்கும். அதுக்கு தான் இந்த இந்திய அரசியல் அமைப்பில் ஒவ்வொரு நிர்வாகத்தையும் ஊழல் செறிந்திருந்தா, நிறைந்திருந்தா, நிறைய இருந்தால் அதுக்கு தான் ஒரு பதவியை உருவாக்கி வச்சுருக்கு இந்திய அரசியலமைப்பு. சென்ட்ரல்லையும் சரி, ஸ்டேட்லேயும் சரி. ஆட்டுக்கு தாடி வளர்ந்ததை பற்றி வீணாக போய் ஒரு ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். நானும் கோழிக்கு கொண்டை எதுக்கு வளர்ந்ததுன்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்சா, எனக்கு நேரம் இருந்ததுன்னா, நேர்மைக்கு போராடுறதுக்கே எனக்கு சரியாக இருக்குது. அதில் இன்னொன்று, இப்போ ரீசெண்டாக நான் அதை தான் சொல்ல வரேன். பெண்கள் வெல்வார்கள், பெண்கள் மகளிர் உரிமை எத்தனையோ பேசுகிறாங்க. இங்கே எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து ஒருத்தி என்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிடுவேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக என்னை வெளியே வா, வெளியே வாடி, வெளியே வாடின்னு சொல்லிட்டு வெளியே வந்த பிறகு இங்கே அடித்து கொலைவெறி தாக்குதல் நடத்தி இருக்கிறதுக்கு காரணம் யார்? இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். இன்றைக்கி எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே போய் பேசிகிட்டு இருக்காங்க. எந்த ஒரு பெண் அரசு ஊழியர் 353ல் குற்றவாளிகளாக நின்றுட்டுருக்கிறவங்கள தெருவில் உலர்த்த விட்டுக்கிட்டு அங்கே போய் சட்டமன்றத்தில் பேசிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிற இந்த அவல நிலையை எடுத்து சொல்கிறதுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு பெண் அரசு ஊழியர் அடி வாங்கிக்கிட்டு இருக்கணுமா தெருவில் ரவுடி பொண்ணு பொம்பளைங்கிட்ட? அவள் இப்படி கையை கட்டிக்கிட்டு வந்து வா, வெளியே வாடி, உன்னை அடிக்கிறேன் பாரு, செருப்பு கழட்டின்னு அடிக்கிறேன் பாரு, இப்படி தொடப்பக்கட்டையில் அடிக்கிறேன் பாரு, இப்படியெல்லாம் தான் சொல்லின்னு இருந்தா. இதுக்கு பின்னாடி இருக்கிறது இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். இந்த ரவுடி கூட்டங்கள் ஒரு நேர்மையான அரசு அதிகாரியை இவ்வளவு தூரம் பண்ணுறதை கட்டி காப்பாற்றிட்டு இருக்கிறது அந்த ஆட்டுக்கு தாடி வளர்ந்த, கோழிக்கு கொண்டை வளர்ந்த இந்த இழிவான இந்த அமைப்பு தான். அவங்க தான் காப்பாற்றிட்டு இருக்காங்க. இதை சொல்ல வேண்டியது என் கடமை. நான் பிளாக் பண்ணி வச்சுருக்கேன். என்ன பண்ணுவேன்? நான் இதை இதே ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் தான் போடுறேன். என்ன பண்ணுவேன்? என்ன பண்ண முடியும்? பண்ணு.